மகர ராசி நபர்களுக்கு 2025 குரு பெயர்ச்சிக்கான பலன். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் 15ஆம் தேதி நடக்குது 2025. இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு 6ஆம் பாவகத்தில் போகுது. மகர ராசிக்கு குரு விரையாதிபதி, மூன்றாம் இடத்ததிபதி அப்படிங்கிறத ஒரு கான்செப்ட். இப்போ விரையாதிபதி 12, அதாவது குரு எந்த இடத்தோட தொடர்பு கொள்ளுதோ அந்த இடத்தோட பலன் அதிகமாக இருக்கும். இப்போ 12ஆம் இடத்தோட தான் தொடர்பு கொள்ள போகுது. மூன்றாம் இடத்த விஷயங்கள் அந்த அளவுக்கு செய்ய போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்போது 12ஆம் இடத்தையும் பார்க்குது. ராசிக்கு 10ஆம் இடமான துலாத்தை பார்க்கும், ராசிக்கு 2ஆம் இடமான கும்பத்தை பார்க்கும். ஸோ பார்வை பலன் மகர ராசி நபர்களை பொறுத்தவரை குரு என்கிற கிரகம் விரய அமைப்புகளை தான் பார்வையின் மூலியமாக செலுத்த போகுது. அப்போ 6ல் குரு வரப்போகுது. இப்போ 6ஆம் இடங்கிறது கடன், நம்பர் 1 கடன். அடுத்தது சம்பள வேலை, நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு, கைத்தொழில், சுயத்தொழில், கொம்பு வழக்கு, கேஸு, வாய்க்கா தகராறு, வரப்பு தகராறு, அடுத்ததாக ஆரோக்கிய ரீதியாக குறைபாடுகள், இந்த மாதிரியான சில விஷயங்களை குறிக்கிறது தான் 6. இதில் மகர ராசி நபர்களுக்கு நம்ம சில விஷயத்த சொல்ல வேண்டியதாக இருக்குது புரிகிற மாதிரி. இதில் ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கீங்க. இந்த ஏழரை சனியில் கடன் வாங்கியிருப்பீங்க, பணத்தை இழந்திருக்கலாம், ஏமாந்துருக்கலாம், ஏதாச்சும் ஒரு வம்பு வழக்கில் போய் மாட்டிருக்கலாம், அந்த பிரச்சனையும் இன்னும் முடியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக போயிருந்திருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட சதவீத அமைப்புகளுக்கு மட்டும், சில நபர்களுக்கு மட்டும் கொஞ்சம் சில பாசிட்டிவ்கள் நடந்திருக்கலாம். ஆக பெருவாரியாக நெகட்டிவான விஷயங்கள்ல தான் மகர ராசி நபர்கள் உள்ளே இருப்பீங்க. இப்போ அந்த பிரச்சனைகளே தீர்க்க முடியாத வகையில் தான் லைஃப் போயிட்டுருக்கும். ஸோ இதை என்ன செய்ய போகிறோம், அதை என்ன செய்ய போகிறோம், என்ன ஆக போகுது, ஏதாக போகுது அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ இந்த நிலைமையில இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்ய போகுது? 6ல் வரக்கூடிய குரு 6ஆம் பாவத்தோட விஷயத்தை டெவலப் பண்ணிடும். இவ்வளவுதான். 12ஆம் இடத்தை பார்த்து 12ஆம் இடத்த விஷயத்தையும் சேர்த்து 6ஆம் பாவத்தில் டெவலப் பண்ணிடும். நான் அதில் உள்ள நல்ல விஷயம் என்னன்னாக்கா, சம்பள வேலைக்கு ஏதாச்சும் மாற்றங்கள் கிடைக்குமா? சம்பள வேலையில் ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு இடம் மாற்றம், வேலை மாற்றம், வேறு ஏதாவது புது கம்பெனிக்கு போகிறது, சேலரி முன்ன பின்ன இருந்தாலும் மையப்படுத்தி இந்த இருக்கிற இடத்த இந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு மாறி போகிறது, இந்த மாதிரியான சம்பள வேலையில் சில நல்ல மாற்றங்கள் நடக்கும் இந்த குரு பயிற்சினால. அதர்வைஸு மற்ற விஷயங்களில் உங்களுக்கு சுணக்கம்தான் வரும். உதாரணத்துக்கு ஒரு கடன் ப்ராப்ளம், ஆறாம் பாவத்தில் ஒரு கடன் பாவம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்போ கடன் வாங்கக்கூடிய நிலவரம் தான் இந்த குரு பெயர்ச்சியில் கிடைக்க போகுது. கடன் வாங்கி தான் சில விஷயத்தை செய்கிற மாதிரி இருக்கும். பெரிய விஷயம், பெரிய செலவு. சின்ன செலவெல்லாம் நீங்கள் சமாளிச்சிடும். பெரிய செலவே வரும், பெரிய விரயங்கள். ஆனால் சுப விரயமாக இருக்கும். ஒரு முழு முழு சுப கிரகங்கிறதுனால சுப விரயமாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில பொதுவாக பொதுநல காரியமாக சில விஷயத்தில் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். குரு வந்து பொதுவான கிரகம், பொதுநலத்தன்மை, பொது தொண்டு அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு பயன்படுதோ இல்லையா, ஊருக்கு பயன்பட்டுரும். புரியுதுங்களா? அப்போது கடன் வாங்கி சில பொது காரியத்தை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கடன் வாங்கி ஒரு பெரிய தேவைகள், நல்ல தேவைகள், மங்களகரமான தேவைகள், குடும்ப தேவைகள், இதையெல்லாம் செய்ய ஊருக்காக ஒன்றும் இல்லை, ஒரு 2 பேருக்கு சாப்பாடு போடலாம் அப்படின்னு நீங்கள் ஆரம்பிக்கிறது, அந்த தெருவையே கூப்பிட்டு சாப்பாடு போடுற மாதிரி ஆகும். புரியுதுங்களா? அப்போ உங்கள் மன நல்ல பேர் தான். பட் ஆனால் கடன் வாங்கி இவ்வளோ செலவு பண்ணுறது, ஒரு ஊருக்கே சாப்பாடு வைக்கிறது, எல்லோரும் சாப்பிட்டு போயிடுவாங்க, பொதுவாக போயிடுதா? ஆனால் உங்களுடைய பிளான் எப்படி இருக்கும்? உங்களுடைய நண்பர்கள் ஒரு 2 பேர் 4 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டோம்னா தேவையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், எல்லாம் கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் பெருசாக இழுத்து விட்றது தான் குரு. இதனுடைய முக்கியமான பலன் என்னென்னா, கடன் வாங்கி சில விஷயத்தை செய்கிற மாதிரி வரும். அது பொதுநலமாக 4 பேருக்கு அதிகமாக செய்கிற மாதிரி வரும். இவ்வளவுதான். அடுத்ததாக உங்கள் தேவைக்கு கடன் வாங்கினா அது செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். ஆனால் அது என்ன மாதிரியான செலவு செய்ய போகிறீங்க, என்ன மாதிரியான முயற்சி எடுக்க போகிறீங்க, என்ன மாதிரியான வாழ்வாதாரத்தை மையப்படுத்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது தெளிவான ஒரு பிளான் இருக்கணும். ஒரு சில நபர்கள் சொந்த தொழில், சுய தொழில், கைத்தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஒரு சில நபர்கள் ஏற்கனவே பழைய கடனை அடைக்கிறதுக்கு புதிதாக கடன் வாங்குற மாதிரி வச்சுருப்பீங்க. இது ஆணுக்கும் பொருந்தும், பொண்ணுக்கும் இல்லை பெண்களுக்கும் பொருந்தும். ஒரு சில நபர்கள் இந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு வம்பு வழக்கு வாலண்டியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வம்பு வழக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனைக்கு தாண்டி வம்பு வழக்கில் போய் மாட்டுவீர்கள் மகர ராசி நபர்கள். அதில் ஒரு கேஸை போட்டு பணத்தை செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பணம் வந்து காற்றா போயிட்டுருக்கும், காற்றுல பணத்தை விசிறி விட்டா அப்படி இருக்கும். அந்த மாதிரியான வம்பு வழக்கு கேஸில் போய் மாட்டினீங்கன்னா ஜெயிக்கிறது சிரமம், விரயங்கள் மட்டுமே நடக்கும். வம்பு வழக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. ஆக அதை வந்து பேசி முடிவு பண்ணி உங்கள் சின்ன லெவல்லையே முடிச்சுக்கணும். பெருசாக சட்ட ரீதியாக போகிறேன், கோர்ட்டு ரீதியாக போகிறேன், கேஸ் ரீதியாக போகிறேன், வக்கீல் ரீதியாக போகிறீங்கன்னாக்கா அது வந்து உங்களுடைய இழப்புகளை தான் குறிக்கும் வம்பு வழக்கு. அடுத்ததாக தான் ஆரோக்கிய பிரச்சனை. அவ்வளோ சீக்கிரத்தில் ஆரோக்கிய பிரச்சனை வந்து எட்டி பார்க்காது. ரொம்ப டென்ஷன் பார்ட்டி, மகர ராசி நபர்கள்லேயே டென்ஷன் பார்ட்டியாக சில நபர்கள் சுற்றிக்கிட்டே இருப்பீங்க.
அவர்களுக்கு மட்டும் இந்த ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், பிபி ஏறி போகிறது, மூளை சூடாயிடுறது, இந்த மாதிரியான பிரச்சனை வந்து டென்ஷன் பார்ட்டிகளுக்கு மட்டும் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் தலை தூக்கும். அடுத்ததாக நல்ல உணவு, சாப்பாடே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் போல நிறைய சாப்பிட்ற மாதிரி வரும். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், சாப்பாடுனாச்சும் ஒழுங்காக சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி கடனாக உடனே இருக்கிற காசை சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சில தாட்டு, சில எண்ண அலைகள் இந்த குரு பெயர்ச்சி உட்பட வரும். இப்போ பார்வை அமைப்புகளுக்கு எடுத்துக்கலாம். 10ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கும். 10ஆம் இடங்கிறது ஒரு வாழ்வாதாரம், பேக்ரவுண்டு, ஜீவனஸ்தானம், கர்மாவை பிரதிபலிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ 10ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால இந்த குரு பெயர்ச்சி சுய ஜாதக அமைப்பு நல்லா இருக்கிறவங்களுக்கு, மகர ராசி நபர்களே ஜாதகத்தை தூக்கி போட்டோன்னா பளிச்சுன்னு நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல தசாபுத்திகள் நடக்கும். அப்போது ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை கடன் வாங்கியாவது அமைச்சிக்க முடியும். ஃபைனலாக ரொம்ப நெருக்கி ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பலனை சொல்லணும் அப்படின்னாக்கா கடனை தான் வாங்க போகிறேன்னு ஆகிப்போச்சு. ஆனால் கடனை வாங்கி போட்டு 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை, ஒரு ஜீவனத்தை, உங்களுக்கு தேவையான பொருளை வாங்கி போட்டோ இல்லை வேறு ஏதாச்சும் வழியிலையோ ஒரு வாழ்வாதாரத்தை அமைச்சிக்க முடியும். சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு வாகனத்தை வாங்கி போட்டு ஒரு தொழில் பண்ணலாம். கடனில் ஒரு வாகனத்தை வாங்கி ஒரு தொழில் பண்ணலாம். உங்களுக்கு டிரைவிங் தெரியுது, ஒரு காரை வாங்கி போட்டு ஒரு டிராவல்ஸ் நடத்தலாம். இல்லை உங்களோட சொந்த தேவைகளுக்கு கூட ஒரு பைக் வாங்குறது, கார் வாங்குறது, வீடை கட்டுறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒரு வாழ்வாதாரத்தை, பேக்ரவுண்டை சரி செஞ்சிக்க முடியும் கடனே வாங்கினா கூட. இதுக்கு வந்து ஜாதக அமைப்பு நல்லா இருக்கணும். எல்லாருமே வாங்கிட்டு வழி தெரியாமல் பாதை தெரியாமல் சுற்றிட்டு வருவீங்க. ஜாதக அமைப்பு நல்லா இருக்கிறவங்களுக்கு அந்த டார்கெட்டை கரெக்டாக அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க. ஜாதக ரீதியாக லக்னாதிபதி நல்லா இருக்கணும், தசை நல்லபடியாக நடக்கணும், புத்தி நடக்கணும், இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? அப்போது ஜாதக அமைப்பு நல்லா இருக்கிறவங்க டார்கெட்டை இந்த காலகட்டத்தில் யூஸ் பண்ணிப்பீங்க, அச்சீவ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ 12ஆம் இடத்தை பார்க்குது. 12 ஜென்ம ராசி, அதாவது குருவோட ஜென்ம ராசியான தனுசு மகர ராசிக்கு 12 விரயம், இடமாற்றம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். 12ங்கிறது சேஞ்ச், என்டையராக சேஞ்ச் ஆகுறது. இப்போ மகர ராசி நபர்களுக்கு என்டையராக சேஞ்சுங்கிறது என்ன? இடம் விட்டு டோட்டலாக வேற ஒரு இடத்துக்கு போகிறது நடக்கும். அடுத்ததாக தூர இடத்துல போய் பொழைச்சி சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் லைஃப் ஸ்ட்ரக்சரை மாற்றிக்க முடியும். வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஏதாச்சும் பழசை வந்து புதுசாக மாற்றுறது வாய்ப்புகள் இருக்குது. பழசை வந்து புதுசாக மாற்றுறது, இந்த மாதிரியான மாற்றத்தை குறிக்கக்கூடிய 12.
வசிக்கிற இடம், தூங்குற இடம், இதை வந்து மாற்றிக்க முடியும். இந்த மாதிரி விஷயத்தை வச்சுக்கலாம். வேற செலவுகள் உண்டு. செலவுகள் சின்ன சின்ன செலவுகள்ங்கிறது உங்களோட தனிப்பட்ட முறையில். ஆனால் குரு 12 பார்க்கறதுனால பெரிய செலவு இந்த குரு பெயர்ச்சி இந்த 1 இயர் காலகட்டத்தில் ஒரு பெரிய செலவு, 2-3 செலவுகளும் கூட சேர்த்தே ஒரு பெரிய செலவுகளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடன் வாங்கி நீங்கள் பண்ணிக்கிறது ரைட்டு, ஜாமீனுக்கு கடனை போட்டுறாதீங்க. கடனை வாங்கி ஜாமீன் அடுத்தவங்களுக்கு கையெழுத்து போடுறது, அதை வந்து அடுத்தவங்க கட்டிடுவான், இந்த மாதிரியான சில படிப்பனைகள்லாம் ஏழரை சந்திச்சிருப்பீங்க. திரும்பவும் இந்த குரு பேஜில் போய் மாட்டிக்காதீங்க. பிள்ளைகளுக்காக செஞ்சிட்டேன், சொந்தக்காரவங்களுக்காக செஞ்சிட்டேன், குடும்பத்தில் உள்ளவங்களுக்காக செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மாட்டிக்காதீங்க. இப்போ அதே பார்வை மகர ராசிக்கு கிட்டத்தட்ட 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கும், தனஸ்தானத்தை. கையில் காசே இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துக்கு கூட காசு கொஞ்சம் புழங்கும். அது கடன் வாங்கின காசோ இல்லை அடுத்தவங்க காசோ இல்லை ஒரு உழைப்புக்காக அட்வான்ஸ் வாங்குகிற காசோ ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு சில நபர்களுக்கு மகர ராசி நபர்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறதுனால, அங்கே ராகுவும் வர்றதுனால ஒரு சில நபர்களுக்கு கையில் காசே இல்லைன்னா கூட காசு பணம் புழங்குறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். குடும்ப அமைப்புகளில் சரி வராது. மகர ராசி நபர்களை பொறுத்தவரை ராகு அங்கே வர்றதுனாலும் குரு பார்வையும் உழ போகிறதுனாலையும் மகர ராசி நபர்களுக்கு குடும்ப அமைப்புகளில் வம்பு வழக்கு, ஒரு பிரச்சனை, தகராறு கொஞ்சம் பெருசாக மாறும். குடும்ப அமைப்புகள் சரி வராது. இதுதான் குரு பெயர்ச்சிக்கான பலன்கள். தெளிவாக கேட்டு புரிஞ்சுக்கிங்க. 1க்கு 2 திருப்பம் கூட கேளுங்க, கரெக்டாக இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் போய் ஒரு பெரிய பணத்தொகையில் அடுத்தவங்களுக்காக போய் நீங்கள் ஏதாச்சும் உள்ளே இறங்கி மாட்டிக்கொள்ளக்கூடாது. இது மெயினாக வச்சுக்கிங்க. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இதில் போய் மாற்ற மாதிரி இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக வராது.